SAIS உங்களை அன்புடன் வரவேற்கிறது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் சொல்ல போகிற விஷயம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் தான். தமிழில் சென்டம் அடிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க. சார் தமிழில் எப்பயுமே சென்டம் அடிக்கணும் தான் சார் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுவோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா 95 98 எடுத்தால் கூட போதும் அப்படின்னு நினைப்பீங்க. தமிழில் சென்டம் அடிக்கணும் ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்தாப்புல நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாம். உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அதான் சொல்லியிருந்தேன், யூடியூப் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு அதான் சொல்கிறேன், நீங்கள் ரெகுலர் அகாடமி படித்தாலும் அதான் சொல்கிறேன். நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்கல்ல, இப்போ இனிமேல் நீங்கள் டெஸ்ட் எழுதுறீங்கன்னா தமிழில் 95க்கு மேலே நீங்கள் மார்க் எடுத்தால் மட்டுமே நீங்கள் அது ஒரு டெஸ்ட் ப்ரோஜனம்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. 95 கீழே அந்த டெஸ்ட்டில் நீங்கள் மார்க் கம்மியாக எடுக்கிறீங்கன்னா நீங்கள் ஒழுங்காக படிக்கலைங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்துருங்க. அப்போனா தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, நீங்கள் 87 எடுத்துறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 87 88 எடுத்துட்டாலே இங்கே பாருங்க 87 88ன்னு வைங்க. பக்கத்தில் இருக்கிறவர் வந்து ஒரு 70 எடுத்திருப்பாரு. ஸோ அப்போ அந்த 70 78 எடுத்தவர் என்ன பண்ணுவார்னா, ஏ பரவாயில்லன்னு. அதுவே நமக்கு ஒரு பெரிய ஒரு விஷயம் மாதிரி நம்ம நினச்சிக்கிருவோம். அப்போ எக்ஸாம் ஹாலில் போகும்போது ஒரு 90 கொஸ்டின் நம்ம அடிச்சிருப்போம், 90 92 அடிச்சிருப்போம். அப்போ 8 கொஸ்டின் நம்ம விட்டுருப்போம். வேலைக்கு போகிறதுக்கு நமக்கு என்னன்னா 4 கொஸ்டின் 3 கொஸ்டின் நமக்கு தேவைப்பட்டிருக்கும். கண்டிப்பாக வந்து 3 கொஸ்டின் 4 கொஸ்டின் விட்டவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ என்னன்னா நம்ம அதுக்காக ஜிகே குறை சொல்லணும், மேக்ஸை குறை சொல்லணும், அதையும் இதையும் குறை சொல்ல வேண்டியதில்லை. தமிழில் நம்ம விட்டால் தான் நம்ம வருத்தப்படுவோமே தவிர ஜிகேல விட்டோம்னு எப்பயோ வருத்தப்பட்டிருக்கீங்களா? மேக்ஸில் விட்டோம்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா? தமிழில் விட்டோம்னா வருத்தப்பட்டிருப்பீங்க. ச்சே தமிழில் ஒரு 4 கொஸ்டின் நான் போட்டுறக்கூடாதா? எத்தனை பேர் நீங்கள் வாய்ப்பு விட்டவங்கள புள்ள நீங்கள் மனசாட்சியை தொட்டு கேளுங்க, சார் தமிழில் ஒரு 5 கொஸ்டின் சேர்த்து போட்டிருக்கலாம். ஜிகே நல்லா பண்ணியிருப்பாங்க, மேக்ஸ் நல்லா பண்ணியிருப்பாங்க, தமிழில் 20 கொஸ்டின் விட்டுருப்பாங்க, 15 கொஸ்டின் விட்டுருப்பாங்க. அப்போ ஜெயிக்கிறதுக்கு மெயின் என்னன்னா தமிழ் மேக்ஸ் ரெண்டு இம்பார்ட்டன்ட். இனிமேல் இப்போ நான் பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் கூட அதான் சொன்னேன், யூடியூப்லேயும் ஒரு டெஸ்ட் வைக்க தான் போகிறேன். அடுத்த வாரத்துலேருந்து அந்த ஒரு பிளான் வந்து ஒன்று வச்சிருக்கேன், அதை அனௌன்ஸ் பண்ண தான் போகிறேன். அப்போ அந்த டெஸ்ட் நடத்தும் போது கண்டிப்பான முறையில் எந்த டெஸ்ட் வச்சாலும் சரி, இனிமேல் நீங்கள் ரெகுலர் அகாடமியை நாளைக்கு எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்க, எந்த டெஸ்ட் எழுதினாலும் 95க்கு மேலே உங்களுக்கு மார்க் இருந்தால் அது உங்களுடையது. 95 கீழே ஒரு மார்க் 94 இருந்தால் கூட அது உங்களோடதே கிடையாது. ஏன்னா நம்ம தமிழில் எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ஸிங்லேயே ஒரு 5-6 கொஸ்டின் அட்டன் பண்ணியிருப்போம். அப்போ 5-6 கொஸ்டின் கெஸ்ஸிங்கில் அட்டன் பண்ணிக்கிறத விட்டுருங்க. அப்போ நீங்கள் 90 தான் எடுத்திருப்பீங்க. அப்போ 90 மார்க் எடுத்துட்டா இங்கே 90 எடுத்து பழகுனா அங்கேயும் 90 தானே எடுப்போம். அப்போ புரியுதா உங்களுக்கு? அப்போ 10 கொஸ்டின் விட்டுறோம்ல. அப்போ இது எதுக்கு இந்த டெஸ்ட் எழுதி, எதுக்கு கொஸ்டின் பேப்பர் பிரிண்ட் போட்டு, எதுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சு, எதுக்கு புக்கு வாங்கி, எதுக்கு ஷார்ட்கட் போட்டு, எதுக்கு? அப்போ நம்ம ஆரம்பத்துல இருந்தே 95க்கு மேலே இருந்தா தான்டா என் மார்க்கு, நான் 95 கீழே இருந்தால் அது என் மார்க் இல்லை அப்படின்னு சொல்லி நமக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணாதான், நமக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணாதான் நீங்க என்ன பண்ணுவீங்க, இல்லை சார் நான் 95க்கு மேலே எடுத்தா சார் என் மார்க் ஃபிக்ஸ் பண்ணாதான் அந்த டார்கெட்டை வச்சே ஓடுவீங்க. புரியுதா உங்களுக்கு? இப்போ ஜிகேவை அப்படி டார்கெட் வச்சு போக மாட்டான். ஆனால் ஜிகே எடுத்துடலாம். நீங்க நினைக்கிற மாதிரிலாம் ஒன்றும் கஷ்டம்லாம் கிடையாது. ஜிகே நினைச்சா டார்கெட் வச்சு எடுத்துடலாம். பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் தமிழ்ல நம்ம சரி பண்ணணும். மேக்ஸ்ல அப்படிதான் 25க்கு 25மே எடுக்கணும். ஆனால் மேக்ஸ்ல ஒரு 3 கொஸ்டின் 2 கொஸ்டின் தப்பு பண்ணுவோம். அப்ப 23 டார்கெட்டா வைப்போம், அவ்வளவுதான். தமிழ்னா 95க்கு மேல எடுக்கணும், மேக்ஸ்னா 23க்கு மேல எடுக்கணும், இன்க்ளூடிங் இந்த சின்ன டெஸ்ட்டுக்கே.
சின்ன சின்னதா நடத்துற டெஸ்ட்டுக்கே அப்படிதான் எடுக்கணும் அப்படின்னு நீங்க மைண்ட் ஃபிக்ஸ் பண்ணி நீங்க அடுத்த முறை எங்கேயோ ஒரு டெஸ்ட் எழுதி பாருங்க. நீங்க எங்க வேணாலும் டெஸ்ட் எழுதி பாருங்க. அப்படி ஒரு டெஸ்ட் போட்டு பாருங்க. அப்படி ஒரு டெஸ்ட் போட்டீங்கன்னா உங்களுக்கே தெரியும், உங்களை அறியாமையே நீங்க எப்பயுமே 95க்கு மேலேயே எடுக்க ஆரம்பிச்சிருவீங்க. எக்ஸாம் ஹாலையும் 95க்கு மேலே அடிச்சிருவீங்க. போதும்டா சாமின்னு வேலைக்கு போயிருவீங்க, பேனாவை உடச்சிருவீங்க. முடிஞ்சுச்சு, அவ்வளோதான், ப்ரிப்பரேஷன் முடிஞ்சுடா, கொஞ்ச நாளைக்கு வேலையை பார்ப்போம், ரிலாக்ஸாக இருப்போம்டான்னு. ஸோ இதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. டெஃபினெட்லி இது வந்து உங்களுக்கு மோர் தென் ஹெல்ப்பாக இருக்கும். அதே மாதிரி மேக்ஸுக்கும் அப்படிதான் 23ங்கிறத ஃபிக்ஸ் பண்ணுங்க. நீங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணாமல் நம்ம எழுதும்போது எவ்வளோ கிடைக்குதோ அதை மதிப்புன்னு நினச்சிக்கிறீங்க. அது அந்த அந்த கான்செப்டே தப்பு. எழுதும்போது கிடைக்கிற மதிப்பெண் தான் நம்ம மதிப்பெண்ணா? ரைட்டா? வாங்கணும், அவ்வளோதான். அதை ஒரு விஷயத்த வாங்கணும், இவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நினைங்க. ஸோ தமிழை பொறுத்தளவுக்கு சரிங்க சார், நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழில் நான் 95க்கு மேலே ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், சரி எடுத்துடலாமா? எடுத்துடலாம். தமிழில் 95க்கு மேலே எடுக்கணும்னா 4 கண்டிஷன் கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணி தான் ஆகணும். ஃபர்ஸ்ட் கண்டிஷன் என்ன, ஸ்கூல் புக்கில் 6th to 12th வரைக்கும் இருக்குல்ல, நியூ புக்கு ஓல்டு புக்கு, அந்த 2 புக்குமே நல்லா படிக்கணுங்கிறது தான். அதில் கிரீன் எல்லோ ரெட்டுன்னு நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன். கிரீன் எல்லோ ரெட்டுன்னு நான் மார்க் பண்ணி கொடுக்குறேன். அதுக்கான வேலை தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நெருக்கி முடிய போது நான் கொடுத்துருவேன், உங்களுக்கு இன்னைக்குள்ள கொடுத்துருவேன். அந்த கிரீன் எல்லோ ரெட் மார்க் பண்ணியிருக்கல, கிரீன்னா கட்டாயம் அது சிலபஸ்ல இருக்கு, 100% படிச்சிடலாம். எல்லோனா சிலபஸை ஒட்டி இருக்கு. புரியுதா உங்களுக்கு? தமிழ் சமூக பண்பாடு வரலாறுன்னு கொடுத்துருப்பாங்க ஜிகேல, எங்க எங்கன்னு எங்கனையாவது ஒரு இடத்துல இந்த ஏரியாவை டச் பண்ணிடுவாங்க. இலக்கணத்துல பொருந்தா சொல்ல கூட டச் பண்ணிடுவாங்க. எங்கனையோ ஒரு இடத்துல லைட்டை டச் பண்ணிடுவாங்க. எல்லோனா ரீடாவது பண்ணிட்டு போயிருங்க, ஜஸ்ட் ரீடாவது பண்ணிக்காங்க, பார்க்காம போயிட்டாங்க. ரெட்டுனா தைரியமா நீங்க அதை விட்டுட்டே நீங்க போகலாம். நீங்க அந்த நேரத்தை வீணடிக்க வேணாம். ஏன்னா சிலபஸ் படி தான் நம்ம படிக்கணும். புக்கில் இருக்குங்கிறக்கா எல்லாத்தையும் படிக்க முடியாதுல்ல, சிலபஸ் படி. அப்ப அந்த மாதிரி அது ஃபர்ஸ்ட் கான்செப்ட், இதை கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணணும். ரெண்டாவது என்னன்னா, 4500 கொஸ்டின் நடந்திருக்கு கட்டாய தமிழை பேஸ் பண்ணி. நான் புக்கு கூட வந்து கொடுத்தேன் பார்த்தீங்களா, 4500 கொஸ்டின் நடந்திருக்கு. அந்த 4500 கொஸ்டினையும் நான் மார்னிங் மார்னிங் வந்து உங்களுக்கு நடத்தி கொடுக்க போறேன். அது நீங்க பாருங்க. இல்ல புக்கு உங்ககிட்ட இருக்குன்னா அந்த 4500 கொஸ்டின் எப்படியாவது ப்ராக்டிஸ் பண்ணிருங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் புக்கில் இருக்கிற அந்த கண்டென்ட் வைஸ் படிச்சிடணும். ரெண்டாவது விஷயம் 4500 கொஸ்டினும் படிச்சிடணும். இது ரெண்டு. சரி சார், அடுத்து மூணாவது விஷயம் என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலக்கணத்தை வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கிற இலக்கணம் இருக்குல்ல, எல்லா இலக்கணத்தையும் நல்லா தெரிஞ்சுக்காங்க. இது வரும் வராதுங்கிற தாண்டி கம்ப்ளீட்டா இலக்கணத்தை நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும்னு எல்லா இலக்கணத்தையும் படிச்சுக்காங்க. அப்படி நீங்க படிச்சிட்டீங்கன்னா கட்டாயமான முறையில் என்ன பண்ணிடுவீங்கன்னா, அங்க ஏன்னா இலக்கணம் தான் 85 கொஸ்டின் வருது. அதுல இலக்கணம் சார்ந்து சொல்லகராதி, எழுத்துத்திறனு, கலைச்சொல் இப்படி வந்தாலும் கூட நம்ம இந்த முழு இலக்கணமும் தெரிஞ்சாலே ஓரளவுக்கு நமக்கு ஐடியா கிடைச்சிடும். எந்த இது அட்டன் பண்ணாலும் அந்த கான்செப்ட்லேயே அடிப்போம், உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகி தான் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா மொழித்திறன் பயிற்சி. நாலாவது விஷயம் என்ன, மொழித்திறன் பயிற்சியும் கலைச்சொல்லும். இந்த கலைச்சொற்கள் இருக்கு பார்த்தீங்களா, நீங்க டெய்லி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது புதுசா ஒரு 5 கலைச்சொற்களை சொல்லி பேசுங்க. என்னன்பா நல்லா இருக்கியா, படிச்சிட்டியான்னு கேட்காதீங்க, பேசாதீங்க. அதெல்லாம் அன்னெசரி எதுவும் பேசாதீங்க. 5 கலைச்சொற்களை சொல்லுங்க புதுசா. நானும் கம்யூனிட்டி போஸ்ட்ல டெய்லியும் காலைல ஒரு 5, சாயங்காலம் 5 கலைச்சொற்கள் போடுறேன். அது ஒரு புதுசா இருக்கணும். எப்படின்னா, இப்போ கம்ப்யூட்டர்னா நமக்கு கணினிங்கிறதெல்லாம் நமக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒன்றா தான் இருக்கும். அலைபேசி, வாட்ஸ்அப் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்ச வார்த்தையெல்லாம் ஓகே. தெரியாத வார்த்தைகள் இது கொஞ்சம் ட்விஸ்டா இருக்கே அப்படின்னா கலைச்சொற்கள் நம்ம புக்கில் இருக்கிற கலைச்சொற்கள் தான். புதுசா ஒரு 5 எடுங்க டெய்லியும். ஆனா ஆர்டரா எடுங்க. புதுசா 5 எடுங்க. அதுக்காக அங்கங்க பிச்சு பிச்சு எடுக்கணுமானா அப்படி எடுக்கக்கூடாது. சிக்ஸ்த்து புக்கில் இருக்கிற ஒரு புதுசா 5 5 அப்படி எடுக்கணும். செவன்த் புக்கில் ஒரு புதுசா 5 5 எடுக்கணும். நைன்த் புக்கில் அப்படி இப்படி வரிசையா போகணும். அப்படி எடுக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த கலைச்சொற்கள்ல அவ்வளவு மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ரைட்டா? அங்க ஒரு 10, இங்க ஒரு 5, கிட்டத்தட்ட ஒரு 15 கொஸ்டின் கிட்ட நல்லா தரமா வந்துடும். புரியுதா உங்களுக்கு சிலபஸ் படி? அப்ப கலைச்சொற்களுக்கு இம்பார்ட்டன் கொடுங்க. மொழித்திறன் பயிற்சியை இன்ச் இன்ச்சா ஆன்சர் எதுவும் விடாதீங்க, கேப் விடாதீங்க. ரைட்டா? நான் ஆன்சர் ஃபுல் பண்ணதை கூட நான் அப்லோட் பண்றேன். நிறைய புக்கு எல்லாம் போட்டிருக்காங்க. நம்ம ஆன்சர் ஃபுல் பண்ணி நான் அப்லோட் பண்றேன். ஆன்சர் ஃபுல் பண்ணி எல்லாத்தையும் ப்ராக்டிஸ் பண்ணிருங்க. ஸோ அப்போ என்ன, இந்த 4 விஷயம் கிளியரா இருந்தா நீங்க தமிழ்ல 100க்கு 100 சென்டம் உறுதி தான். ஃபர்ஸ்ட் விஷயம் புக்கு தான். புக்கில் வந்து கிரீன், எல்லோ, ரெட்டு இது ஒரு கான்செப்ட் கரெக்டாக இருக்கணும். செகண்ட் விஷயம் இலக்கணங்களை ஃபுல்லாக நல்லா படிச்சிடணும். சாரி, செகண்ட் விஷயம் வந்து 4500 கொஸ்டின் படிச்சிடணும். இன்னும் கட்டாய தமிழ் ஓல்டு கொஸ்டின்ஸ் தெரியாம நீங்க போகவே கூடாது. அது கண்டிப்பா போகக்கூடாது. ஒரு கொஸ்டின் எப்படி மெத்தட்ல வருது, எப்படிலாம் கேட்டிருக்காங்க, அதுல இருக்கிற கொஸ்டின் ரிப்பீட்டட் கொஸ்டின் வராதுன்னு நினைக்கிறீங்களா? எக்ஸாம் முடியட்டும், அதுல இருந்து எத்தனை கொஸ்டின் வந்திருக்குன்னு எடுத்து போடுறேன், அப்ப தெரியும்ல உங்களுக்கு. அதை பார்க்காம போகவே கூடாது. அதுதான் நமக்கு க்ளூ, நமக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட் அது. புரியுதா உங்களுக்கு? 2. மூணாவது இலக்கணம் எல்லாத்தையுமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த இலக்கணம் வேணும். இப்ப வல்லினம் மிகும் இடம் மிகாம் இடம் அப்படிங்கிற வார்த்தை சிலபஸ்ல இல்லைங்கிறதுக்காக அதை தெரியாம போகக்கூடாது. அது தெரிஞ்சாதான் நமக்கு சந்திப்பிள்ளையா இருக்கட்டும், இங்க பல விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். புணர்ச்சிங்கிற வார்த்தை சிலபஸ்ல இல்லைன்னா, புணர்ச்சி தெரியலன்னா பிரித்தெழுதவே நம்ம செய்ய முடியாது. சேர்த்தெழுது என்னன்னு தெரியாது. வருமொழி நிலைமொழி எல்லாம் தெரிஞ்சுதான், உயிரீறு மெய்யீறு எல்லாம் தெரிஞ்சுதான் ஆகணும். இலக்கணத்தை பொறுத்தளவுக்கு நோ ஸ்கிப்பு. நீங்க சென்டம் படிக்கணும்னா நோ ஸ்கிப்பு, அவ்வளவுதான். ரைட்டா உங்களுக்கு? ஸோ அப்ப இலக்கணத்தை ஃபுல்லா இது பண்ணுங்க. நாலாவது என்ன சொன்னேன், மொழித்திறன் பயிற்சியும் கலை சொற்களையும் நல்லா இது பண்ணுங்க. ஸோ இந்த ஏரியால நீங்க எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருந்து, நான் சொன்ன ஃபர்ஸ்ட் ஒன்று சொன்னேன் பார்த்தீங்களா, 95க்கு மேலதான் எடுக்கணும். 95க்கு மேலதான் எடுக்கணும். அப்படி மட்டும் நீங்க செஞ்சிருங்க. தமிழ்ல நீங்க சென்டம் போடலாம் என்னன்னு கேளுங்க. ஸோ இதுல மட்டும் நல்லா பாண்டிங்கா இருங்க. அதே மாதிரி தமிழுக்கு எவ்வளவு மணி நேரம் படிக்கணும் அப்படிலாம் இருப்பீங்க. டெய்லியும் நீங்க 3 to 4 hours spend பண்ணிருங்க. தமிழ் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கேன் சார், ஜிகேல தான் நான் ரொம்ப வீக்கா இருக்கேன் அப்படின்னாலும் நீங்க தமிழ்ல 3 ஹவர்ஸா ஸ்பெண்ட் பண்ணிருங்க. ஏன்னா இப்ப என்ன விஷயம்னா, தனி வெட்டியில நான் ரொம்ப ஸ்ட்ராங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் எக்ஸாம் போறதுக்கு முதல் நாள் பாத்துக்கிருவேன். தனி வெட்டியில டக்குன்னு கேட்டுப்பாங்க, டக்குன்னு ஸ்ட்ரைக் அவுட் ஆகும். டக்குன்னு நமக்கு இப்போ ஒன்றும் இல்லை, எங்கேயோ ஒரு இடத்துல பேசிட்டே இருப்போம், அந்த சாங் சூப்பரா இருக்கும் அந்த படத்துல, இந்த சாங்ஸ்ன்னு சொல்லி சாங்ஸ் படிப்போம். அந்த படம் பேர் என்னன்னு கேட்டா உடனே மைண்டுக்கு வராது. நல்லா தெரிஞ்ச படமா இருக்கும். நல்லா தெரிஞ்ச படம் என்னடா டக்குன்னு மைண்டுக்கு வர மாட்டேங்குது. எக்ஸாம் ஹால்ல அப்படித்தான் இருக்கும். அப்ப என்னன்னா அந்த டச்சிங் இல்லாதனாலதான் நமக்கு அப்படியே டக்குன்னு ஐயோ ஐயோ. அப்புறம் எக்ஸாம் விட்டு வெளியே நடந்து வரும்போது ஞாபகம் வரும், டேய் அது திரிகடுகமா, அடடா! நம்ம சிறுவஞ்ச மூலத்த போட்டு வந்துட்டோமே! அப்ப தோணும் உங்களுக்கு. அப்ப எப்படி இருக்கும் நமக்கு? எவ்வளோ லேட்டா வந்து கிடைக்கும். அப்ப என்னன்னா அந்த டச்சிங் இல்லாதது தான். ஸோ அதனால என்னன்னா, தமிழ பொறுத்தளவுக்கு டெய்லி 3 ஹவர்ஸ லைட்டா டச் பண்ணிருங்க. ஸோ டச் பண்ணிட்டே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப உங்களுக்கு தமிழ்ல வந்து அந்த ஃபுல் ஃபோர்ஸ் இருக்கும். தமிழ்ல மார்க் கம்மியா விட்டுட்டு, நான் ஜிகேல பண்ணிருவேன், நான் மேத்ஸ்ல பயங்கரமா பண்ணிருவேன்ட்டு நினைச்சிடாதீங்க. தமிழ் தான் first, second maths, third GK. மேத்ஸ்ல எப்படியா 23 போடுறதுக்கு நல்லா முயற்சி எடுங்க. மேத்ஸ் சம்மந்தமா நான் ஒரு ஐடியா வச்சிருக்கேன். நான் அடுத்த வீடியோ பதிவுல சொல்றேன். ஸோ கண்டிப்பா இந்த 10 நிமிஷம் வீடியோ உங்களுக்கு மோர் தென் நல்ல பெனிஃபிட்டை கொடுத்துருக்கும் நான் நம்புறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்க. மோர் தென் நான் உங்களுக்கு தமிழுக்கு ஒரு சப்போர்ட் பண்றதுக்கும் நிறைய ஐடியா பண்ணி வச்சிருக்கேன். ஸோ அது நான் உங்களுக்கு செய்யும் போது உங்களுக்கு தெரியும். ரைட்டாப்பா? So thank you, thank you to all. Thank you.